Doctor Yogavidya ethnic ஹெல்த்கேரின் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பொங்கல் பண்டிகை முன்னிட்டு எங்கும் கிடைக்காத புத்தம் புதிய ரகங்கள் உங்க சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ் பொங்கல் கொண்டாட்டத்தில் வாங்கிச் செல்லுங்கள். மேலும் தினமொரு டிவி ஸ்கூட்டி வெல்லும் வாய்ப்பை பெறுங்கள். This Pongal season, come meet the mermaid and over five thousand aquatic creatures only at V G P Marine Kingdom, Chennai. I B C தமிழின் jallikattu இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு title sponsor Super Saravana Stores. திருமணம் என்றாலே Super Saravana Stores. Powered by Ethnic Health Care, the treasure of Siddha and V G P Marine Kingdom, India's first under water tunnel aquarium.
தொட்டுப்பாரு ஒரு ஆளு மட்டும். அருமையான காளை, அருமையான வீரர், சூப்பர் மாடி. தம்பி தம்பி படுத்துக்க மாட்ட, பிடிக்காத. ஏ தம்பி விட்டு தம்பி, காலு பிரச்சனை ஆயிடுச்சு மாட்டுக்கு. மாடு வெற்றி பெற்றது. ஏய் காலு பிரச்சனை ஆச்சு விடு தம்பி. மாடு காலு பிரச்சனை விடு தம்பி. ஆ
பாவம்.
என்ன தம்பி இவ்வளவு மட்டமா இருக்கீங்க சொல்றீல்ல? சார் கொஞ்சம் அவுக்காதீங்க சார். அது மாடு வாட்டில் போயிட்டு இருந்துச்சு, அந்த பயலை விடுறா விடுறான்னே.
மாடை உட்காதீங்கப்பா, மாடை உட்காதீங்க, மாடை உட்காதீங்க, மாடை உட்காதீங்க.
சார் கொஞ்சம் தூக்கி விடு சார். இந்த நேரத்தில் உடைய பேச்சு மாத்திடலாம் சார். பத்து நிமிஷம் டைம் சொன்ன முடிஞ்சிருச்சு சார். இரு தம்பி முடிச்சுக்கிறேன். நீங்க சொல்ற பூரா கேட்குறீங்களா?
இப்போ கால்நடைத்துறை கால்நடைத்துறை ஆம்புலன்ஸ் கொஞ்சம் வர சொல்லுங்கப்பா. சார். கொஞ்சம் அந்த கால்நடைத்துறை ஆம்புலன்ஸ் கொஞ்சம் இன்ஃபார்ம் பண்ணுங்க.
தொட்டு பாரு. ஒரு ஆளு மட்டும். அருமையான காளை, அருமையான வீரர், சூப்பர் மாடி. தம்பி தம்பி படுத்துக்க மாட்ட பிடிக்காத. ஏ தம்பி விட்டு தம்பி, காலு பிரச்சனை ஆயிடுச்சு மாட்டுக்கு. மாடு வெற்றி பெற்றது. ஏய் காலு பிரச்சனை ஆச்சு விடு தம்பி. மாடு காலு பிரச்சனை விடு தம்பி. ஆ
பாவம்,
என்ன தம்பி இவ்வளவு மட்டமா இருக்கீங்க சொல்றீல்ல? சார் கொஞ்சம் அவுக்காதீங்க சார். அது மாடு வாட்டில் போயிட்டு இருந்துச்சு, அந்த பயலை விடுறா விடுறான்னே.
மாடை உட்காதீங்கப்பா, மாடை உட்காதீங்க, மாடை உட்காதீங்க, மாடை உட்காதீங்க.
சார் கொஞ்சம் தூக்கி விடு சார். இந்த நேரத்தில் உடைய பேச்சு மாத்திடலாம் சார். பத்து நிமிஷம் டைம் சொன்ன முடிஞ்சிருச்சு சார். இரு தம்பி முடிச்சுக்கிறா. நீங்க சொல்ற பூரா கேட்குறீங்களா?
இப்போ கால்நடைத்துறை கால்நடைத்துறை ஆம்புலன்ஸ் கொஞ்சம் வர சொல்லுங்கப்பா. சார் கொஞ்சம் அந்த கால்நடைத்துறை ஆம்புலன்ஸ் கொஞ்சம் இன்ஃபார்ம் பண்ணுங்க.
Doctor Yogavidya ethnic ஹெல்த்கேரின் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பொங்கல் பண்டிகை முன்னிட்டு எங்கும் கிடைக்காத புத்தம் புதிய ரகங்கள் உங்க சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ் பொங்கல் கொண்டாட்டத்தில் வாங்கிச் செல்லுங்கள். மேலும் தினமொரு டிவி ஸ்கூட்டி வெல்லும் வாய்ப்பை பெறுங்கள். This Pongal season, come meet the mermaid and over five thousand aquatic creatures only at V G P Marine Kingdom, Chennai.